கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஆம் பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நாம் நெருக்கப்படுவோம். எப்பக்கம் நாம் நெருக்கப்பட்டு நாம் ஒடுங்கி காணப்படுவோம். ஆனாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவர் தஞ்சமாய் கடந்துகிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் மனிதர்களை நாடி தேடி நாம் ஓடும்போது அங்கும் நமக்கு ஏமாற்றமே மிஞ்சும். எனவே நெருக்கப்படும் போது நாம் நம் தேவனாகிய கர்த்தருடைய பாதபடியை தெரிந்து கொள்வோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு தஞ்சமாய் அவர் கடந்து வருவார். நமக்கு தஞ்சம் கொடுக்கிற ஆண்டவர் ஏற்ற வேளையில் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனவே இந்த நெருக்கமான சூழ்நிலை கண்டு கலங்கி சோர்ந்து போகாமல் தேவனிடத்தில் ஸ்தோத்திரம் செலுத்தி அவரோடு கூட காணப்படுவோம். அப்பொழுது பெருக்கமான ஆசீர்வாதங்களால் தேவன் நம்மை நிறைத்தருளுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.